வணக்கம், Sumathi's Samayal. இப்போ நம்ம ஆட்டுக்கால் சூப் செய்ய போகிறோம். அது ஆட்டுக்காலை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த நெருப்பில் சுட்டதுனால இந்த அழுக்காக இருக்குது பாருங்களேன், இந்த கருப்பெல்லாம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நல்லா வந்துடும். அப்படியே போட்டு செஞ்சோம்னா ஒரு கசப்படிக்கும். அதனால் அதெல்லாம் எடுத்துடலாம். ஆட்டுக்கால் ரொம்ப சத்தானது, குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். இது கால் நல்லது, கால் வலி மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தோம்னா ரொம்ப அந்த கா சாப்பிட்டோம்னா கால் வலியெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வாரத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த கருப்பெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணியாச்சுப்பா. இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சூப்பு செய்யலாம். ஆட்டுக்கால் சூப் செய்கிறதுக்கு அரைச்சிக்கலாம்ப்பா. சோம்பு ஒரு ஸ்பூன் கொட்டுறேன், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், இஞ்சி கொஞ்சம், பூண்டு நாட்டு பூண்டு வச்சுருக்கேன்ப்பா, அதனால் ஒரு பத்து பதினஞ்சு பல் இருக்கும், போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா அரைச்சிக்கலாம்ப்பா. ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுக்கலாம். காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா பச்சை மிளகாய் ஒன்றோ ரெண்டோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுப்பா. ஒன்று ரெண்டாக அப்படியே நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப் செய்கிறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன்ப்பா. ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரைச்சி வச்சுருக்கோம்ல சோம்பு, சீரகம், பூண்டு, மிளகு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது போடலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாலாம் வணக்க வேண்டாம், லைட்டாக நிறம் மாறினா போதும். தக்காளியை போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வணக்காமையே செய்யலாம்ப்பா. வணக்கி போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதனால தான் நான் வணக்கிறேன். ஆட்டுக்கால் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
லைட்டாக வணக்கினா போதும். அந்த சோம்பு சீரகம் கொஞ்சம் எண்ணெயில் வணக்கினா நல்லாயிருக்குங்கிறதுனால தான்ப்பா வணக்கினேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அரிசி களைஞ்சி வச்சுருக்க தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாம். சூப்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றினோம்னா பச்சை தண்ணி ஊற்றுறதோட இது ஊற்றி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால தான் நான் இதை ஊற்றுறேன். சும்மா அப்படியே போடுறதோட இப்படி வணக்கி போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும் கண்ணுங்களேன். அதனால தான் வணக்கியிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். உப்பு சூப்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ தண்ணி வைக்கிறீங்க அப்படிங்கிறது அவங்கவுங்க அளவை பொறுத்து இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. குக்கர் மூடி வச்சுக்கலாம். குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு பத்து விசில் விட்டுக்கலாம். நல்லா ஒரு பத்து விசில் விட்டால் தான் வேகும். குக்கர் விசில் முடிஞ்சிருச்சுப்பா, எடுத்துருவோம். நல்லா வெந்துருச்சு, கால் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், சூப் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு இறக்கிக்கலாம்.